ஃபாதர் பெக்மேன்ஸ் வந்திருந்தார். தேசிய சர்ச்சு பல்லாவரம் பாஸ்டர் ஸ்ரீபன் ஐயா இருந்தார், பெரியவர். இப்போ அவர் இறந்துட்டார். அவருடைய மகன் தான் இப்போ விசுவாசம் இருக்கார். அதுக்கப்புறம் பாளையங்கோட்டையிலேருந்து ராஜேந்திரன் ஒரு பாஸ்டர், அவரும் போய் இறந்துட்டார். இவங்க மூன்று பேர் தான் அந்த மூணு நாள் கூட்டத்தை நடத்துனாங்க. அப்போ அந்த கூட்டத்துக்கு நான் போயிருந்தேன். நான் பரிசுத்த ஆவியார்னு யாருன்னு எனக்கு தெரியாது. வேதத்தை வாசிச்சிருக்கேன். அதுதான் ஃபஸ்ட்டு. வெளிநாட்டுக்கு போனால் அந்த மீட்டிங் ஒரு பத்து ஒரு மாதத்தில் அந்த மீட்டிங் நடத்துனாங்க. அப்போ போயிருந்தேன். பாருங்கள், மூன்றாவது நாள் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்துக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, எல்லாரும் எழுந்து நின்று கடைசி முடிகிற ஸ்டேஜில் அந்த பரிசுத்த அந்த பாடல்கள் பாடி பாடும் பொழுது எனக்குள்ளே பரிசுத்த ஆவியான நிரப்பப்பட்டார். அல்லேலூயா. நான் ஞானஸ்தானம் கூட எடுக்கலை. எனக்கு அந்த வாஞ்சை இருந்தது பரிசுத்த. அப்போ பார்த்தீங்கன்னா நான் எங்கேயோ போய் விழுந்தேன். ஆனால் நான் இருந்தது ஒரு இடம், போய் விழுந்தது ஒரு இடம். அப்புறம் எல்லாம் வந்து என்னை தூக்குனாங்க. அப்போ மலேசியாவிலேருந்து ஒரு சில சகோதரர்கள் சகோதரர்கள் அந்த நான் இருந்த ஆலயத்தில் வந்து தங்கியிருந்தாங்க. அவங்களும் இந்த கன்வென்ஷன் மீட்டிங் வந்திருந்தாங்க. இப்போ அவங்க வந்து சும்மா தான் பேசுவாங்க, எப்படி இருக்கீங்க பிரதர் அப்படின்னு. ஆனால் அந்த பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பெற்ற பிறகு அவங்க என்கிட்ட வந்து மறுநாள் வந்து கட்டி பிடிச்சி கை கொடுத்து, பிரதர் ஆவியானவர் உங்களை அபிஷேகத்தில் நிரப்பினார் பிரதர் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்னன்னே தெரியாது. ஆனால் ஆவியானவர் எனக்குள்ளே வந்தார். அல்லேலூயா. எனக்கு அந்த தாகம் இருந்தது. அப்போ நாம் வாஞ்சிக்கணும். வாஞ்சிக்கும் பொழுதுதான் ஆவியான நம்மளுடைய வழி நடத்தல், ஆவியானுடைய அபிஷேகம் நமக்கு தேவை. நீங்கள் வெக்கப்படாதீங்க. நீங்களே கேளுங்க ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் பரிசுத்த ஆவியில நிரப்பப்படணும், அந்த வல்லமை நான் பெற்றுக்கொள்ளணும். இயேசுக்குள்ளே அந்த பரிசுத்த ஆவியார் வந்து அந்த வல்லமை பெற்றுக்கொண்டார்.